ಜಗದೋದಾರನ ಆಡಿಸಿದಳೆ ಶೋದ ಜಗದೋದಾರನ ಜಗದೋದಾರನ ಮಗನೆಂದು ತಿಳಿಯುತ ಜಗದೋದಾರನ ಮಗನೆಂದು ತಿಳಿಯುತ.
அடியேனின் அன்பான நமஸ்காரங்கள். இந்த Acharya Kribha சேனல்ல இன்னிலிருந்து சில வாரங்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் சில மாதங்களுக்கு அற்புதமான விஷயங்களை உங்களிடத்தில் சேர்க்கக்கூடிய பெருமை அடியேனுக்கு கிடைச்சதால எனக்கு மிகவும் திருப்தி. என்ன தெரியுமோ, பாண்டுரங்கனின் அபரிதமான பக்தர்களோட பெருமைகளை தான் உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்க்க போறேன். அப்ப அந்த பக்தர்கள் அப்படி சொல்லும் போது அவ ஏதோ ரொம்ப பெரிய செல்வந்தர்கள், பெரிய கல்விமார்கள், ரொம்ப நல்ல உலகத்துல ரொம்ப சந்தோஷமாக இருந்தவா, நல்ல குலத்துல பிறந்தவா அப்படிங்கிற எந்த வேறுபாடும் எந்த பாகுபாடும் அதுல கிடையாது. அவ எல்லாருமே ரொம்ப சாதாரணப்பட்டவா, எதுவுமே தெரியாதவா, இன்னும் சொல்ல போனா ரொம்ப கஷ்டப்பட்டவா, சாப்பாட்டுக்கே கூட வழி இல்லாம இருந்தவான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ செல்வங்களும் கிடையாது, அதீத ஞானம் இருக்கான்னு கேட்டா ஞானம் அவருக்கு அப்போது இல்லை. ஆனா என்னைக்கு அந்த பாண்டுரங்கோட கால்களை பற்றினார்களோ அன்னைக்கு பிறந்தது அந்த ஞானம் அவர்களுக்கு. அப்பேற்பட்ட பக்தர்களோட பெருமைகளை தான் இந்த வாரத்துல இருந்து நம்ம அனுபவிக்க போறோம். இப்போ Sri Maha Baktha Vijayam அப்படிங்கிற இந்த தலைப்புல நம்ம முதல்ல அனுபவிக்க போற அற்புதமான ஒரு பாகவதோத்தமன் யார் தெரியுமோ? புண்டரீகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பாகவதோத்தமன் தான். சரி, புண்டரீகன் சொல்லும்போது இதுக்கு இவரை பத்தி நம்ம அனுபவிக்கணும். இதுல நிறைய நாமதர் இருக்கார், ஏகநாதர் இருக்கார், அதுக்கப்புறம் ஜனாபா இருக்கா, இப்படி நிறைய இருக்கா இல்லையா? நமக்கே மகாபக்த விஜயத்துல நிறைய பேர் தெரியும். இவ்வளவு பேர் அற்புதமான பக்தர்கள்லாம் இருந்து நிறைய சாதிச்சிருக்காளே அவள கிரந்தங்கள்லாம், அவளெல்லாம் விட்டுட்டு புண்டரீகன் சொல்லிட்டு யாரோ ஆரம்பிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டா, இந்த புண்டரீகன் சாதாரண பட்டவன் இல்லை. இன்னைக்கு நாம பண்டையபுரத்துல அந்த சந்திரபாகா நதிக்கரையில அந்த பாண்டுரங்கனோட அவனோட கிருபையை நம்ம அனுபவிக்கிறோம், அவனோட நம்ம சந்தோஷப்படுறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே இந்த புண்டரீகனுக்கு தான். ஏன்னா இந்த புண்டரீகனாலதான் அவர் இந்த சந்திரபாகா நதிக்கரையில நமக்கு காட்சியே கொடுத்துட்டு இருக்கார். இப்ப இன்னைக்கு நாம அனுபவிக்க போற முதல் ஆச்சாரியன் யார் தெரியுமோ? புண்டரீகன் தான். ஏன்னா ஆச்சாரியன் சொல்றீங்க அவர் அப்படின்னு கேட்டா, ஆமா, அந்த பகவானோட காலடியை பற்றி நமக்கு நல்வழி காட்டக்கூடிய எல்லாருமே நமக்கு ஆச்சாரியர்கள் தானே. அந்த வகையில இன்னைக்கு இந்த புண்டரீகன் யார் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம்.
అక్కడ ఉండే పాండురంగను ఇక్కడ ఉన్నాడే, ఇక్కడ ఉండే పాండురంగను అక్కడ ఉన్నాడే.
మీరు రండి, భక్తులరా మీరు రండి.
இடத்துல இந்த புண்டரீகனுடைய இந்த அற்புதமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பெருமாளோட 5 வியூகங்கள், அதாவது 5 ரூபங்கள், இதை வந்து பராசரப்பட்டர் ரொம்ப ஆச்சரியமாக அவரோட ஸ்லோகத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். இப்போ பரம் வியூகம் விபவம் அந்தர்யாமி அர்ச்சா அப்படிங்கிற 5 நிலைதான் இந்த பெருமாளுக்கு உண்டான 5 நிலைகள். சரி, இந்த பரம் வியூகம் விபவம் அந்தர்யாமி அர்ச்சான்னு சொல்றீங்களே, அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்டா, இப்ப பரம வியூகம் அப்படின்னு சொல்ல வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், நீங்க ஏதோ பெருமாளை பத்தி பேச போறீங்க, புண்டரீகனை பத்தி பேச போறீங்கன்னா இந்த நிலைகள் பத்திலாம் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த இடத்துல எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது, பெருமாளோட 5 நிலைகளை நம்ம முழுசா நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த அவதாரங்கள்லாம் எதுக்கு அப்படிங்கிறத ரொம்ப சுலபமா புரிஞ்சுடலாம். அதனாலதான் பராசரப்பட்டர் ரொம்ப ஆச்சரியமாக எடுத்து சொன்னார். என்ன தெரியுமோ, முதல்ல பரமபத நிலை. பரமபத நிலைன்னா பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்துல ஆச்சரியமாக அந்த ஆதிசேஷனோட சிம்மாசனத்துல சயன திருக்கோலத்துல எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அதுதான் பரமபத நிலை. அப்ப இந்த இடத்துல பரமபத நிலைன்னா நம்மளால பார்க்க முடியுமான்னு கேட்டா நித்தியசூரிகளால மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அவன் தான் இந்த பூலோகத்திலையும் அந்த மேல்லோகத்திலையும் அந்த பெருமாளுக்காகவே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அவனோட கைங்கரத்திலேயே அங்க அவனுக்காகவே இருக்கக்கூடிய அந்த நிலை, அதுதான் பரமபத நிலை. சரி, இப்ப அடுத்த நிலை என்ன தெரியுமோ? வியூகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியூக நிலை. வியூக நிலைன்னா பெருமாள் வந்து தன்னுடைய சுப விக்கிரகத்தை 4 ரூபங்கள்ல தோன்றாராம். என்ன வியூகம் தெரியுமோ அது? வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் அப்படிங்கிற அந்த 4 வியூகங்கள். இதுதான் வந்து காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது அந்த பெருமாளோட அந்த வியூகம் அது. இது வந்து இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காகவும் இந்த உலகத்துல இருக்கிற தத்துவங்களை, அது ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த சிஸ்டமை சரியா நடத்திட்டு போறாளா அப்படிங்கிறத எப்பவுமே பார்த்துட்டு இருப்பார். கொஞ்சம் அப்படி இடையிற மாதிரி சிஸ்டம் மாறி இருந்ததா உடனே அதற்குண்டான பலனை இமீடியட்டா கொடுத்துருப்பார். அந்த மாதிரியான இருக்கிற யூக நிலை தான் இந்த இரண்டாவது நிலை. இப்போ மூன்றாவது நிலை இருக்கு. அது எது தெரியுமோ? விபவ நிலை. விபவ நிலைன்னா அவதாரங்கள். எங்கெல்லாம் பக்கத்து அநியாயம் நடக்கிறதோ, எங்கெல்லாம் அக்கிரமங்களுக்கு தோன்றதோ அந்த இடத்துல பகவான் வந்து அவதரித்து அதெல்லாம் அந்த அசுரர்களை அழித்து, இல்ல அந்த கெட்ட விஷயங்களை அழித்து நல்ல விஷயங்களை தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய அற்புதமான அந்த நிலைதான் அவதார நிலை. இப்ப இதுக்கெல்லாம் யாரு? ராமன், கிருஷ்ணர், வராகன், நரசிம்மன், இவாலாம் தான் இந்த அவதாரங்கள் அப்படி சொல்லக்கூடிய இந்த அற்புதமான பெருமாளோட இந்த அவதாரங்களோட விபவம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இப்போ நான்காவது ஒரு நிலை இருக்கு. அது எது தெரியுமோ? அந்தர்யாமி. அந்தர்யாமினா என்ன? இதை எல்லாரும் மறந்துடணும். ஒரு ஒரு ஜீவராசிக்கிட்டையும் ஒவ்வொருத்தரோட இதயத்திலையும் பெருமாள் இருக்கார். இப்ப நம்ம வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட சண்டை போடுறோம், இல்ல ஏதோ ஒரு கோச்சிக்கிறோம், இல்ல யாராவது கொலை பண்றது கூட போயிடுறோம் இல்லையா? அந்த மாதிரிதான் நடக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமோ?
அவர்கிட்ட இருக்கிற அந்த நாராயணன் நம்ம பார்க்காம இருக்கிறதுனாலதான் எல்லாரோட மனசுலயும் நாராயணன் இருக்கு. நம்ம எல்லாருமே நம்ம நாராயணனை பார்த்தோம்னா நமக்கு கெட்டதே தெரியாது, அவ்வளவு நல்லது மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். அதனால எல்லாரும் நாராயணனை பார்க்கணும். அதுதான் அந்தர்யாம நிலை. பெருமாள் எல்லாரோட இதயத்திலும் இருந்து ஆட்சி பண்ணக்கூடிய நிலை. இது வந்து ஆத்மரூபமா இருக்கு. அவாவாளுக்கு தான் தெரியும், எதிர இருக்க வாழ்க்கை தெரியாது. ஆனா எதிர இருக்கிற வாழ்க்கையும் நாராயணன் இருக்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கோபமோ சங்கடமோ எந்த விதமான கஷ்டமும் நமக்கு வரவே வராது. யாராலும் நமக்கு கஷ்டம் கிடையாது. ஏன்னா நாராயணனை நாராயணன் காப்பாத்துவாரை தவிர்த்து நாராயணன் நாராயணன் எப்படி கெடுதல் பண்ணுவார் இல்லையா? அதுல இது அந்தர்யாம நிலை. இப்ப இதை விட முக்கியமான நிலை இருக்கு, என்ன தெரியுமா? அர்ச்சா நிலை. அதுதான் இன்னைக்கு நம்ம அனுபவிக்க போற இந்த பாண்டுரங்கோட நிலை. ஏன்னா இது வந்து விக்கிரக ரூபத்துல இருந்து காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலை. இப்போ நம்ம ஸ்ரீரங்கத்துல பாக்குறோம் இல்லையா, அந்த பெருமாள் வந்து அந்த விக்கிரக ரூபத்துலதான் ராமரே பாண்டுரங்கனை ஆராதித்தார். அந்த பெருமாள் தான் இன்னைக்கு காவிரி நதிக்கரையில நமக்கெல்லாம் இருந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கார். இந்த ரங்கன் இருக்கான் பாத்தீங்களா, இங்க தெற்கு பக்கத்துல இருக்கார் அப்படின்னா அந்த பாண்டுரங்கன் இவன் வந்து வடக்கு பக்கத்துல இருக்கிற ரங்கன். இவன் தான் இந்த இடத்துல சந்திரபாகா நதிக்கரையில புண்டரீகபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்டரிபுரம், அந்த இடத்துல காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த பெருமாள் தான் பாண்டுரங்கன். அந்த பாண்டுரங்கன் அந்த இடத்துல எப்படி அவதரிச்சார் அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் இதெல்லாம் நான் சொன்னேன். வாங்க எப்படி அவதரிச்சார் பார்க்கலாம். இப்ப பெருமாளோட இந்த நிலையில நாம பார்த்தோம் இல்லையா, அச்சாமூர்த்தியா இருந்து இந்த இடத்துல சந்திரபாகா நதிக்கரையில பெருமாள் காட்சி கொடுத்துட்டு இருக்கு. ஆனா அவர் இங்கே அவதரிச்சார், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்ப ராமர் கிருஷ்ணதேவ அவதார மகிமைகள் நமக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா ராவணன் அழிக்கிறது தான் ராமன் அவதரிச்சார். கிருஷ்ணர் வந்து தர்மத்தை நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு மகாபாரத போர் ஆரம்பிச்சார், பகவத்கீதை கொடுத்தார். இதெல்லாம் நமக்கு வந்து காரணம் தெரியும். இப்ப இந்த இடத்துல இந்த புண்டரீகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாண்டுரங்கன் எப்படி இந்த இடத்துல அவதரிச்சான் அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமோ? இந்த புண்டரீகன் அப்படிங்கிற ஒரு சாதாரண பக்தன் தான். அவன் பக்தன் அப்படியா, பரவாயில்லையே, ரொம்ப சந்தோஷமா இருக்கே, அப்படி என்ன பண்ணான் அப்படின்னு நீங்க கேட்கும்போது ஒண்ணுமே பண்ணல. இப்ப இந்த புண்டரீகனை பத்தி இவனோட ஆரம்ப காலகட்டத்துல இவனுடைய நடவடிக்கைகளை நம்ம கேள்விப்பட்டோம்னா எப்படி பெருமாள் இவனுக்கு அனுகிரகிச்சார் அப்படின்னு நமக்கு தோணும். நிஜமாவே இந்த புண்டரீகன் அப்படிங்கிறவன் இந்த மண்ணுல ஏன் பிறந்தான், இவனெல்லாம் ஒரு மகனா எதுக்கு நம்ம பிறந்தான், இவனெல்லாம் நம்ம பெற்றெடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த தாய் தந்தையர் வருத்தப்படாததே கிடையாது. இப்ப ஒரு அப்பா அம்மாவும் தனக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்துடுதே, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு நினைச்சாலே அந்த பிள்ளை எவ்வளவு பெரிய பாப்பாத்மாங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அப்பேற்பட்ட பெரிய பாப்பாத்மா தான் அந்த புண்டரீகன். அப்படின்னா இவனுக்கு தான் பெருமாள் காட்சி கொடுத்தாரா, இவனுக்காக இந்த மண்ணுக்கு வந்தாரான்னு கேட்டா ஆமா. எப்பேற்பட்ட எப்படி பிறக்கும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? நம்ம எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? ஆனா அதை நல்லபடியா வாழ்ந்து காமிச்சான். சரி, முதல்ல இந்த புண்டரீகன் கதையை பார்ப்போம். இப்போ இந்த மகாராஷ்டிரா அப்படிங்கிற இந்த இடத்துல ஒரு கிராமத்துல ஒரு தம்பதிகள் இருந்தா. அவர் பேர் வந்து சாந்தகி அப்படின்னு அவர் பேரு. அவரோட மனைவி பேர் வந்து ஜன்னு.
இப்ப ரெண்டு பேரும் ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தா பெருமாளை பிரார்த்திச்சிருந்தா. பெருமாளை பிரார்த்திச்சதுனால புண்டரீகன் வந்து பிறந்தான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். புண்டரீகன் வந்து பிறந்தது சாட்சாத் அந்த பெருமாளே நமக்கு வச்சிருக்கார், அப்ப ஏற்பட்ட புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த புண்டரீகனை நாலொரு மேனியும் பொழுது வண்ணமா வளர்த்தா. ஆனா இவ வளர்த்தா அவன் எப்படி வளர்ந்தான் தெரியுமோ? இப்படிப்பட்ட புள்ள தேவையான அளவுக்கு வந்தான். அவன் பண்ணாத பொறுக்கித்தனமே கிடையாது, அவன் செய்யாத அட்டூழியங்களே கிடையாது, அவன் பண்ணாத அராஜகமே கிடையாது. அப்படி ஒரு கஷ்டப்படுத்தினான் பெற்றோரை. அவன் தாய் தந்தை ரெண்டு பேரும் அப்படியே பொறுமை பொறுமை ரொம்ப கஷ்டப்பட்டான். அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ரொம்ப படிக்கவே இல்லை, சரியா படிக்கல, சரியா வாழ தெரியல, சூதாட்டம், பெண்கள் இப்படின்னு அந்த வயசுக்கு மீறின சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப கட்டுப்படுத்தவே முடியல. சரி, இவன் என்ன பண்ணா, இப்படி வளர்ந்துருக்கான், இவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி, அந்த காலத்துல சொல்லுவா இல்லையா, கால் கட்டு போட்டானா கொஞ்சம் சரியாகும்னு, அது மாதிரி நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, ஒரு பொண்ணு அங்க இருக்கிற உள்ளூர்ல இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா. இவர் கல்யாணம் பண்ணி வச்சா பொண்ணு ஓரளவுக்கு நல்ல பொண்ணுதான். ஆனா என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த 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 புண்டரீகன் பண்ற அட்டுழியங்களா இருக்கு பத்தியா, அவன் அப்பா அம்மாவை அத்தனை கேவலப்படுத்துவான், அவ அப்பா அம்மாவை அப்படி திட்டுவான் அவன். அதையெல்லாம் வந்து இந்த பொண்ணு வந்து தடுத்து இருக்கணும். அதுக்கு பதிலாக அந்த பொண்ணு என்ன பண்ணுறது தெரியுமா, கணவன் வந்து நல்ல படுத்துறான், அவன் அம்மா அப்பா மாமனார் மாமியாரையும் நல்லா வச்சு செய்யறான், அதெல்லாம் நாமளும் மாமனார் மாமியாரை படுத்துவோம்னு சொல்லிட்டு அதுவும் என்ன பண்ணுது, அது பங்குக்கு அவளை கொடுமைப்படுத்தி அவளை பத்தி தப்பு தப்பு அந்த பண்ண பையன் கிட்ட சொல்லி இன்னும் அவளுக்குள்ள பெரிய விரோதத்தை ஏற்படுத்தி மனசை கஷ்டப்பட வச்சுது. அவளுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது இப்போ. ஏன்னா ஏதோ ஒரு பக்கம் அடி வாங்கியிருந்தோம், இந்த பையனோட போச்சு, இப்ப மருமகளை சேர்ந்து வந்து அடிக்கிற மாதிரி ஆயிடுத்து. அதனால அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு சரி கிளம்பிடுவோம், இனிமே இங்க இருந்து நம்ம பிரயோஜனம் இல்லை, நம்ம அப்படி கால்நடையா கிளம்புவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சமயத்துலதான் சில பாகவதோத்தமர் காசி யாத்திரைக்கு போறவா இவ்வாத்துக்கு வந்தா. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த யாத்திரைக்கு போவா இல்லையா, அவெல்லாம் அங்க இருக்கிற எங்க வீடுகளுக்கெல்லாம் வந்து அவ ஏதோ உணவு வந்துட்டு அங்கே தங்கிட்டு திரும்ப பிரயாணத்தை மேற்கொண்டு அப்படி போவா. அந்த சாதுக்கள் அப்படி பண்ணுவா. அதுல சில சாதுக்கள் என்ன பண்ணா, இந்த சாந்தனும் இவாள ஒரு முதுமையான தம்பதிகள் இல்லையா, சில அவளோட இல்லத்துல வந்து தங்கி இருந்து ஏதோ நம்ம அவளோட கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு நம்ம திரும்ப கிளம்பலாம் அப்படின்னு வந்து இதை தங்கும்போது அவ இந்த சாத்தகியும் ஜன்னும் போடுற பாலை பார்த்துட்டு அவளுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுது. இது என்ன அது இப்பேற்பட்ட இந்த பிள்ளை கிட்ட போய் இப்படி கஷ்டப்படுறாள் இவன்னு சொல்லிட்டு, சரி நம்ம புறப்பட்டு நீங்க வாங்கோ, நாங்க காசி யாத்திரை போறோம், நாங்க அங்கங்க அந்த உஞ்சுத்தி பண்ணி என்னென்ன கொடுக்குறாலோ அதை சாப்பிட்டுட்டு நாங்க புறப்படுவோம், அது மாதிரி நீங்கள் எங்களோடய வந்து கிடைச்சதை சாப்பிட்டுட்டு எங்களோடய வந்துருங்கோ, நீங்க இங்க இருந்து கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு அந்த சாதுக்கள் என்ன பண்ணா அவ ரெண்டு பேரையும் அந்த வயதான தம்பதிகளை அழைச்சிட்டு கிளம்பிட்டான் காசி யாத்திரைக்கு. இப்ப இந்த மருமகள் இருக்கா இல்லையா, அந்த மருமகளுக்கு ஒரு சந்தோஷம், எப்படியோ விட்டுது சனியன், ஏன்னா எப்படியான தோத்தி அனுப்பணும்னு யோசிச்சா அவ கிளம்பிட்டா, நிம்மதியா போச்சு, இனிமே நம்ம நானும் அவரும் தான் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ இருக்க ஆரம்பிச்சா. சொல்லுவா இல்லையா, நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நடக்கும் சொல்லால, அது மாதிரி அவ அப்பா அம்மா அப்படி கிளம்பி போன உடனே இப்ப இந்த புண்டரீகனை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆளே கிடையாது. அதனால அவனோட அட்டுழி இன்னும் ஜாஸ்தியா போயிடுது. இன்னும் அடிச்சு கிடிச்சு பொண்டாட்டியே ரொம்ப துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் கிடையாது, என்ன பண்ண தெரியுமோ, நிறைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்து, ஏன்னா அவன் ஏதோ அப்பப்ப சம்பாதிக்கிறதெல்லாம் நிறைய இப்ப வீட்டுக்கு நண்பர்களை கூட்டின்னு வருது, கண்ணா அப்படின்னு இந்த குடிக்கிறது, மது அருந்தது, பெண்களோட சாகசம், இதெல்லாம் ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். இதை கண்ட்ரோல் பண்ண முடியல அவளால. இது என்னடா அது என்ன, அந்த வயதான தம்பதிகள் இருந்த வரைக்கும் ஏதோ அவளோட கொடுமைகளோட முடிஞ்சு போச்சு, ஏதோ அவளையும் வந்து சேர்த்து கொடுமை பண்ணா முடிஞ்சிருச்சு. ஆனா இது அப்படி கிடையாது, இந்த மாதிரி பண்ணும்போது இதை என்னதான் செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவளுக்கு ரொம்ப ரொம்ப இவளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுது. அப்பதான் மாமனார் மாமியாரை பத்தி நினைக்க ஆரம்பிச்சா. அந்த வயதான தம்பதிகளை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே, நம்ம அவளு அவ நம்ம கூட இருந்திருக்கலாமே, நம்ம ஏதோ நினைச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டான். இந்த காலகட்டத்துல புண்டரீகன் மனைவிக்கு என்ன தோணித்துனா, சரி நம்மளையும் ஒதுக்க ஆரம்பிச்சுட்டான், இனிமே நம்மளும் என்ன பண்றதுன்னு தெரியல, ஏன்னா ஏற்கனவே மாமனார் மாமியார் ஏதோ சொல்லி அவனை அனுப்பிச்சு விட்டோம். இப்ப இவனோட வாழலான்னு பார்த்தா, இந்த சந்தோஷமா வாழலான்னு பார்த்தா இவனும் நம்மளை வந்து இந்த மாதிரி நண்பர்களோட சேர்ந்து கூத்தடிச்சு இது பண்றான்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு அவளை என்ன பண்றது, பெருமாளை பிரார்த்திச்சுன்னு உட்காந்துருந்தா ஒரு காலம் வரும், எப்படி கணிஞ்சு வரும், அது வரைக்கும் காத்திருப்போம்னு அப்படியே காத்துட்டே இருந்தா. காத்துட்டு இருந்தாலும் அதுக்கு காலமும் வந்தது. என்னாச்சு தெரியுமோ, நண்பர்கள் எல்லாம் கூத்தடிச்சாலா அவளுக்குள்ள ஒரு காலகட்டத்துக்கு பணம் இல்லாம போயிட்டு, அதனால அவ என்ன பண்ணிட்டா, கிளம்பி போயிட்டா. என்ன பணம் இருக்கிற வரைக்கும் தானே, இந்த கெட்ட விஷயங்கள்லாம் பணம் இருக்கிற வரைக்கும் தானே, இதெல்லாம் தேர்ந்து போனோன்னு அவளும் கிளம்பி போயிட்டான். இவன் தனியாயிட்டான். இதுதான் நேரம்னு பார்த்து இவன் என்ன பண்ணா, அவளோட மனைவி இந்த மாதிரி வாங்கோ, நம்ம காசி யாத்திரை ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன், காசிக்கு போயிட்டு வரலாம் வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டா. இவன் ரொம்ப நல்லவன்லாம் இல்ல, பட் இருந்தாலும் இப்ப யாரும் இல்ல இல்ல எல்லாரும் கிளம்பி போயிட்டாலே தனியா தானே இருக்கான், சரி காசிக்கு நம்ம போயிட்டு வரலாம் வா, கிளம்பி காசிக்கு புறப்பட்டு போயிட்டான். இவளுக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, ஏற்கனவே அந்த சாதுக்கள்லாம் வீட்டுக்கு வந்து அவ மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் காசிக்கு தானே கூட்டின்னு போனா, அங்க எங்கேயான மாமியார் மாமனாரை பார்த்தா அவ காலில் விழுந்து நம்ம நமஸ்கரிச்சு அவளோட கண்ணீர்னால அவ பாதத்தை அலம்பி கண்டிப்பா நம்மளோட வீட்டுக்கு நம்ம கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு தான் அவன் நினைச்சான். அவன் நினைச்சிருந்து அவனை காசிக்கு கூப்பிட்டா. அதை நினைச்சுன்னா போனா. இப்ப அவ ரெண்டு பேரும் காசிக்கு போய் சேர்ந்தாலும் காசிக்கு போனோடனே அந்த இடத்துல இந்த மாமியார் அவ பாத்துட்டா, மாமனார் மாமியார் ரெண்டு பேரையும் பாத்துட்டா. உடனே போய் விழுந்து சேவிச்சு அவளை வீட்டுக்கு வந்து கூப்பிடலாங்க, வாங்க நம்ம கண்டிப்பா அப்பா அம்மா கூட்டின்னு போலாம் அப்படின்னு சொல்லும்போது அவன்ல இந்த கிழடுகளுக்கு இங்க இருக்கிறதே ஜாஸ்தி, இதுல குதிரை சவாரி வேலை போட்டு போவோமா நானு, ஆனா அவன் குதிரையில போயிட்டு இருக்கான், ஆனா அவன் ரெண்டு பேரும் அப்படியே கிடக்கட்டும் எல்லாம் நம்ம வேற திசையில போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி விட்டான். காசிக்கு போறது போல காசிக்கு எதிர் திசைக்கு போயாச்சு. இப்படியே நேரா காசிக்கு எதிர் திசைக்கு போனோம்னா அது எங்கேயோ போயிட்டே இருக்கு. ஏன்னா வேற ரூட் இல்லையா, போன உடனே எங்கேயோ போயிட்டே இருக்கு. உடனே அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, அங்க ஒரு முனிவர் ஒருத்தர் சாது ஒருத்தர் இருந்தார், அவரோட குடில் ஒன்று இருந்தது. நேரா அங்க போனோம். அந்த முனிவர் கிட்ட போய் பார்த்து இந்த மாதிரி இந்த காசிக்கு இடம் மாதிரி வந்துட்டோம், இந்த காசிக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்ட உடனே அந்த முனிவர் எனக்கு தெரியாது அப்படின்ட்டு, காசிக்கு போற வழியில எனக்கு தெரியாது, நான் பார்த்ததே கிடையாதுன்ட்டு. இவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. காசிக்கு பக்கத்துல இது எனக்கு ரூட்டு மாதிரினா நான் காசியோட அந்த இடத்துலதான் அங்கேயே இருந்துட்டு காசிக்கு போறதுக்கு வழி தெரியல, இது வரைக்கும் நீ காசிக்கே போனதில்லை, நீ எல்லாம் ஒரு முனிவன் ஒரு சாதுன்னு வேற பேர் வச்சுட்டு இருக்க, உனக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு திட்டு திட்டிட்டு நகர்ந்து வந்துட்டான். சரி, இரவு நேரம் ஆனதுனால அந்த முனிவரோட குடிலுக்கு எதிரியே ஒரு சின்ன இடம் ஒண்ணு இருந்தது. அந்த இடத்துல அந்த மனைவியோட சரி தங்கிட்டு மறுநாள் திரும்ப காசிக்கு தேடிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவு தங்கினான்.
இது என்ன ஆச்சுன்னா, எனக்கு நல்லா தூக்கம், ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு ரொம்ப விடியற் காலையில அந்த உற்சவ பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே இவனுக்கு வந்து கண் வச்சுடுது. அப்படியே பார்க்கும்போது ஒரு கருப்பா பாக்குறதுக்கே ரொம்ப கேவலமா அவ்வளோ மோசமா யாரையுமே பார்க்கவே முடியாது. அந்த ஒரு குரூரமான ஒரு இது சொல்லுவா தெரியுமா, அந்த கலையிழந்த முகம் கருப்பு கலர்ல 3 பெண்கள் தலையை விரிச்சு போட்டுட்டு அந்த முனிவரோட இல்லத்துக்கு உள்ள போனான். யார் அது இந்த ராத்திரியில இந்த 3 பேர் சேர்ந்து முனிவரோட இல்லத்துக்கு போயிட்டு வராங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற போது ஒரு கொஞ்ச நேரம் ஆன உடனே அவரோட பேரும் அப்படி 3 பேருமே வெளியில வந்தா பாருங்க. எப்படி வந்தா தெரியுமா? நல்ல தேஜஸோட, அழகான தலைமுடியோட, அற்புதமான ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு வெள்ளை கலர்ல உடை உடுத்துட்டு அப்படி பிரகாசமா, அவ்வளவு பிரகாசமா, அவ்வளவு அழகா வந்து வெளியில வந்தா. இதை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுது. என்னடா அது, 3 பேர் போகும்போது ரொம்ப கொடூரமா கேவலமா போனா அந்த ஆசிரமத்துக்குள்ள போயிட்டு அங்க ஏதோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு வெளியில வரும்போது இந்த மாதிரி வந்துட்டாலே என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆச்சரியம். எனக்கு கேட்டணும் இல்லையா, எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது அவனுக்கு. உடனே நேரம் அந்த 3 பேர்ல தடுத்து நிறுத்தினான். நிறுத்திட்டு, இந்த மாதிரி நான் பார்த்தேன், நீங்க போகும்போது ரொம்ப பாக்குறதுக்கே கேவலமா கொடூரமா குரூரமா நீங்க உள்ள போனீங்க, ஆனா வெளியில வரும்போது தெய்வத மாதிரி வெளியில வந்தீங்களே, நீங்க 3 பேர் யாரு அப்படின்னு கேட்ட உடனே அப்போ முதல்ல ஒருத்தி இப்படி பார்த்தானா. பார்த்துட்டு, புண்டரீகா நல்ல கேள்வி கேட்ட, நான் வந்து கங்கை, அவ வந்து யமுனை, அவ வந்து சரஸ்வதி அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு முதல் ஆச்சரியம், அவனை புண்டரீகா அப்படின்னு அந்த தேவதை கூப்பிட்டுதான். எப்படி என் பேர் உனக்கு தெரிஞ்சது அப்படின்னு உடனே, நான் கங்கை யமுனை சரஸ்வதி, நாங்க 3 பேரும் எல்லாரும் எங்க இல்ல குளிக்கிறா இல்லையா, அந்த பாவங்கள் எல்லாம் ஏத்துண்டு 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 நாங்க இந்த மாதிரி கருப்பா போயிடுவோம். இந்த ஆசிரமத்துக்கு அன்றாடம் வந்து இந்த முனிவருக்கு எங்களால ஒரு மணி நேரம் அவருக்கு அந்த சேவைகளை செய்து முடிச்சுட்டு, அவருக்கு செய்து முடிச்சுட்டு நாங்க வெளியில போகும்போது எங்க பாவங்கள்லாம் கரைஞ்சு போயிடும். அதனால எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொண்ணு இடத்துல நாங்க வெளியில வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் கிளம்பி போயிட்டான். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்கோ, கிளம்பாதீங்க, இது எப்படி சாத்தியம்? ஏன்னா அவர் வந்து காசிக்கு வழி கேட்டாலே இது வரைக்கும் காசிக்கு கூட போனது இல்லைங்கிறது. இந்த உலகத்துல பிறந்துட்டு காசிக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வந்தாதான் புண்ணியம் செய்ததா அர்த்தம், கங்கையில ஒரு தடவையாவது குளிச்சாதான் புண்ணியம் செய்ததா அர்த்தம். ஆனா அவர் அது கூட தெரியாதுன்னு அவர் பாடு உட்கார்ந்து ஏதோ உள்ள 2 வயசானவர்களுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நீங்க கைங்கரியம் பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு இந்த மாதிரி நிறம் மாறுது அப்படிங்கிறத கேட்கும் போது ஆச்சரியமா இருக்கு. அது என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது, அது வேற ஒண்ணும் இல்ல புண்டரிகா, அவ வந்து அங்க அந்த அவரோட தாய் தந்தையருக்கு கிரமமா அவரோட சேவை செய்யறா, அப்படி பாத்துக்கிற அவ அப்பா அம்மா அந்த கிழவர். அதனாலதான் அவருக்கு அந்த புண்ணியம் தான் எங்களை இந்த மாதிரி நிறமாற்றுது. இது புண்ணியம் அவருக்கு பாத பூஜை செய்யறதுனாலதான் எங்களுக்கு இந்த இதுவே நடக்கிறது. அந்த புண்ணியத்தினால்தான் நாங்க இந்த மாதிரி எங்க பாவங்கள் எல்லாம் கரைச்சி நாங்க ஒரு நல்ல ஒரே திரும்ப கங்கை யமுனை சரஸ்வதி 3 பேரும் போயின்னு இருக்கோம் அப்படின்னு ஒண்ணு அவனுக்கு ஆச்சரியமாயிடுது.
இது எப்படி சாத்தியம் கேட்கும்போது, நீயும் உங்க அப்பா அம்மாவுக்கு முறைப்படி சேவை செய்து பாரு, அவளுக்கு சந்தோஷமா வச்சுக்கோ, அவளுக்கு எல்லாம் செய், கண்டிப்பாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியம் வருது. அப்பதான் அவன் அப்பா அம்மாவை நினைச்சு பாக்குறான். ஆஹா, என்ன நம்ம தப்பு பண்ணிட்டோம், அவளை கொஞ்சம் கூட மதிக்கலையே, நாம அவளுக்கு நம்ம மரியாதையே கொடுக்கலையே, எவ்வளவோ நம்ம கடும் சொல் சொல்லியிருக்கோம், எத்தனை தடவை அவளை நமக்கு கெட்ட வார்த்தைகளை திட்டிருக்கோம், இப்படிலாம் பண்ணிருக்கோமே, இந்த மாதிரி நம்ம நல்லா கவனிக்கலையே, அவளுக்கு ஒழுங்கா சாப்பாடு போடல, ஏன் இப்ப நான் மட்டும் குதிரையில வந்தேன், அவ ரெண்டு பேரும் பாவம் காலால நடந்து வந்தாலே அதை கூட கவனிக்க முடியலையே, அதை கூட அவளை அலட்சியமா பண்ணிட்டு வந்துட்டேனே நானு, என் மனைவி இவ்வளவு சொன்னாலே நான் கேட்கவே இல்லையே, என்ன ஒரு பாவம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிச்சிட்டான் அப்படியே அவன். உடனே கங்கா யமுனா சரஸ்வதி சொன்னான், சரி கவலைப்படாத, முடிஞ்சது முடிஞ்சு போட்டி, இனிமேலாவது பாவம் பண்ணாம இரு, உடனே உங்க அப்பா அம்மா தேடி ஆக்ஷன் போ அப்படின்னு சொன்ன உடனே உடனே ஓடி வந்தான். ஏன்னா அவன் காசிக்கு தானே அப்படி தேடி கண்டுபிடிச்சு எல்லார்ட்டையும் கேட்டுட்டு காசிக்கு ஓடி வந்தான். முதல்ல எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த இடத்துலயேதான் அவன் அப்பா அம்மாவும் இருந்தா. போன உடனே அப்படியே தடான்னு காலில் விழுந்துட்டான். அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் தெரியாம பண்ணிட்டேன், அப்பா என்னை மன்னிச்சிட்டப்பா, தெரியாம பண்ணிட்டேன் நானு அப்படின்னு உடனே அவளுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவ வந்து எதிர்பார்த்தது மகன் வந்து சரிவா வீடு வந்து சேரு அப்படின்னாவது கூப்பிடுவானான்னு எதிர்பார்த்தா. ஆனா அது கூட கூப்பிடாம அவன் போயிட்டான் இல்லையா. அதனால இப்ப வந்து இந்த மாதிரி காலில் விழுந்த உடனே அவளுக்கு அவளோட சந்தோஷத்தை அவளுக்கு சொல்லி மாளல, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே அவளுக்கு அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறா. அப்புறம் மருமகள் அவளும் ரெண்டு பேரும் சேர்ந்து காலில் வந்து விழுந்தா. காலில் வந்து வந்தோடனே வாங்கோ அத்தை, நீங்க என்னோட வாங்கோ, எங்களோட வந்து இருங்கன்னு சொன்ன உடனே அவ ரெண்டு பேரையும் பத்திரமா அழைச்சிட்டு உடனே நம்ம புறப்பட்டு போகலாம், நான் உங்களை பத்திரமா பாத்துக்கலாம் வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் வந்தான். எங்க ஆக்ஷன் வந்தான் தெரியுமா? பீமா நதிக்கரை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அந்த மகாராஷ்டிராலயே இருக்கு. இது என்னதுன்னு அப்புறம் சொல்றேன். இந்த பீமா நதிக்கரையில திண்டதி வனம் அப்படின்னு ஒரு வனம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு சின்ன குடிசை போட்டு, ஏன்னா இவனுக்கு தான் எதுவுமே கிடையாது, ஊர்ல இருக்கிறதெல்லாம் இழந்தாச்சு, ரெண்டு பேரும் காசுக்கும் கிளம்பி வந்தாச்சு, திரும்ப ஊருக்கு போறதுனால ஒண்ணும் கிடையாது. அதனால அந்த இடத்துல ஒரு குடில் ஒண்ணு போட்டு அங்கேயே அவ அப்பா அம்மாவுக்கு அவளுக்கு வேண்டிய கைங்கரியங்கள் அங்கேயே செய்து கொண்டு அப்படியே இருந்தான். அவன் மனைவியும் சேர்த்து அவன் ரெண்டு பேரும் கைங்கரியம் செய்து கொண்டே இருந்தான். அவ அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி இப்படி ஒரு பிள்ளையா அப்படின்னு வருத்தப்பட்டிருந்த காலம் போய் இப்படி ஒரு மகனா, இன்னும் ஒரு மகன் தானே எல்லாருக்கும் பிறக்கணும், எல்லா தாய் தந்தையும் விருப்பப்படுவா இல்லையா? தாய் தந்தைக்கு என்ன எதிர்பார்க்கிறாவோ அவ எல்லாருமே எல்லா தாய் தந்தையுமே வேண்டது என்ன, குழந்தைகள் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுதான். அவளை பத்தி கூட அவ நினைக்க மாட்டான். ஆனா அதே சமயத்துல அந்த மகனானவன் அதுக்கு பிரதிபகாரம் செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் இல்லையா? அந்த வேதனையில இவளுக்கு அவ்வளவு பரிபூர்ண சந்தோஷம். பெருமாளே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அப்படியே அவ வந்து அன்றாடம் வந்து ஆசீர்வாதம் பண்ணினே இருந்தான். அந்த பையனுக்கு அந்த ஆசீர்வாதம் தான். ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா, வந்து காலில் பிடிச்சிட்டு இருந்தான், அவ கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தான், அவ அப்பா அம்மாவை தூங்க வச்சுட்டு இருந்தான். அவளுக்கு சாப்பாடு போட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு கால் அப்படியே மெதுவா பிடிச்சிட்டே இருந்தான். ஏன்னா அது அமைதியான சூழ்நிலை தானே தூக்கம் வரும், சின்ன குழந்தை தானே அவளும். அதனால அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது அப்போ பெருமாள் வந்து சரி இவனுக்கு காட்சி கொடுத்து இவனுக்கு நல்ல பக்தனா ஆக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் என்ன பண்ணார், அப்படியே வந்து நின்னார். ஜல் ஜல் ஜல்னு கால்ல சலங்கை கட்டிண்டு நீல வண்ண மேகத்தோட அழகான காது மகர குண்டலங்களோட அற்புதமான தரிசனம் கொடுத்தார். அப்படியே கை கால கையில எல்லாம் வளையல் போட்டுண்டு, அப்படி கழுத்துல ஆபரணங்கள்லாம் போட்டுண்டு, பீதாம்பரம் கட்டிண்டு அப்படியே வந்தார். ஜல் ஜல் ஜல்னு வந்து நின்னார். அதை பார்த்த உடனே அப்படியே இவனுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே சந்தோஷம் இருந்தது. ஆனா அதே சமயத்துல என்ன சொன்னா தெரியுமா, அவ அப்பா அம்மா தூங்கிட்டு இருக்கா இல்லையா, உன்னோட சுரங்க சத்தம் எங்க அப்பா அம்மா எழுப்பிடும், அதனால இந்த கல்லு இருக்கு பத்தியா, இந்த கல்லு அப்படி தூக்கி போட்டான். இந்த கல்லு மேல கொஞ்ச நேரம் நில்லு, அவளை தூங்க வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் உன்னை வந்து பார்க்க வரேன் அப்படின்னு உடனே பாண்டுரங்கனுக்கே ரொம்ப ஆச்சரியமாயிட்டான். ஆஹா, எப்படி இருந்தவன் இவன் இப்படி ஆயிட்டான் பாத்தீங்களா அப்படின்னு அந்த கிருஷ்ணருக்கு அப்படியே சந்தோஷமாயிடுச்சு. நின்னாராம். அந்த கல்லு என்ன கல்லு தெரியுமோ, இன்னைக்கும் கூட அந்த விட்டோபா நிக்கிற கல்லுல ஒரு தனி ஒரு கதை உண்டு. என்ன தெரியுமோ, அந்த காலகட்டத்துல விருத்திராசூரன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காலகட்டம் சொல்லும்போது கிருதயுகம், அந்த யுகத்துல விருத்திராசூரன் ஒரு பெரிய அசுரன் இருந்தான். அவன் பயங்கரமான அசுரன். அப்படின்னா அவன் வந்து இந்த கஷ்யப முனிவருக்கும் திதி அப்படிங்கிற அந்த மனைவிக்கும் அசுர குலத்தில் பிறந்தவர் தான் இந்த விருத்திராசுரன். அவ்வளவு அட்டகாசம் பண்ணியிருந்தான். அவன் தேவர்கள்னு ஒண்ணுமே இல்லை அவனுக்கு, யாரெல்லாம் என்ன வேணாலும் அடிப்பான், மழையே நிறுத்துவான், ஏதோ நதி ஓடுனா அது நதியை நிறுத்திடுவான், உலகே எப்ப வறட்சி பண்ணணுமோ வறட்சி பண்ணிடுவான். அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு இதுவா இருந்தான். ஆனா அவனிடத்துல இருந்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இந்த பெருமாள் மேல அதீத பக்தி கொண்டவன். பக்தன்னா பக்தன், அப்படி ஒரு பக்தன் அவன். இந்த பெருமாளை சொல்லிட்டா அந்த பெருமாள் தான் எல்லாமே அப்படின்னு இருந்தவன் தான். ஆனா இந்த கெட்ட குணங்கள்லாம் இருந்தது இல்லையா, அதனால இந்திரன் என்ன பண்ண, அவரோட வஜ்ராயுதத்தால இவனை அழிச்சிட்டார். அதனால அழிச்சதுனால அவன் பரம பக்தன் இல்லையா, அழிச்சிருந்தாலும் அவன் வந்து பாகவத புராணத்துல பாத்தீங்கன்னா 6வது ஸ்கந்தத்துல இந்த வித்திராசுரனோட பக்தி உள்ள அரசன் சொல்லிட்டு இவனை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லியிருப்பாரு ஸ்ரீமத் பாகவதத்துல. அதுல பாத்தீங்கன்னா அவன் வந்து தன்னுடைய அந்த நிலையை அவன் ரொம்ப அழகா சொல்லியிருப்பான். எனக்கு வந்து எப்படி இருக்கணும், எனக்கு என்னோட நான் சாகிறத பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, என்னோட மரணம் எதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, ஆனா நான் எப்பவுமே அந்த பகவானோட திருவடிகளே இருக்கணும். அந்த இடத்துலதான் சுகம் துக்கம் அஞ்சாது எல்லாமே இல்லாத ஒரு ஸ்ரீவைகுண்டத்துலதான் நான் இருக்கணும். எனக்கு வந்து பயமே கிடையாது, எனக்கு வந்து பெருமாளோட திருவடிகளை அடையிறதுல எனக்கு எந்த அச்சமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதுதான் என்னோட வெற்றி, என்னோட பரம புருஷன் இந்த ஸ்ரீஹரி அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடயே தான் அவன் வேண்டிட்டானா. யார்கிட்ட, இந்திரன் கிட்ட, நீ என்ன வஜ்ரத்துல உன்னை கொல்லு, அதை பத்தி பிரச்சனை இல்லை, ஆனா நான் எப்பவுமே அந்த ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து வஜ்ராயுதத்துல அடிபட்டு மாண்டு விட்டான். ஆனா அந்த ஒரு நல்ல பரம பக்தனை அவர் வந்து இந்திரன் கொன்னுட்டார் இல்லையா, அதனால அவர் வந்து அந்த இடத்துல செங்கலா போயிட்டார். ஏன்னா அந்த செங்கலா இருந்து அது ஒரு அடுத்த இதுல இன்னொரு காலத்துல பெருமாளே வந்து அந்த செங்கல்ல ஆக்கிரமிக்கணும், பெருமாளே வந்து உனக்கு அவரோட காலடி பட்டதுனாதான் இந்த இந்திரனுக்கு சாப விமோசனம் அப்படின்னு சொல்றதாக ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட அந்த கதையில இருந்த அந்த விருத்தாசுரன், அந்த இந்திரன் தான் அந்த விருத்தாசுரனை கொண்ட அந்த இந்திரன் தான் இன்னைக்கு அந்த செங்கலா அங்க இருக்கான். அந்த செங்கலை தான் இந்த புண்டரீகன் அப்படி எடுத்து போட்டான். இந்தா இது போய் நில்லு அப்படின்னு. பெருமாள் அந்த இடத்துல அப்படியே போய் நின்றார். இன்னும் ஒண்ணு அப்படியே உனக்கு ஒண்ணுமே தோணல. பெற்றோர்கள் என்ன பண்ணா கண் விழிச்சு பார்த்தா இந்த இடத்துல பெருமாள் வேற நிக்கிறார், புண்டரீகன் வேற ஏதோ பேசிட்டு இருக்கான் பாண்டுரங்கன் கிட்ட, கிருஷ்ணர் கிட்ட. அதை பார்த்தோன்னே வாழ்க்கை சந்தோஷமாயிடுது. ஆஹா, எங்க குழந்தை எங்களுக்கு சேவை செய்யறதுக்காக பெருமாளையே இப்படி ஓரமா நிக்க வச்சுடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம். அப்புறம் அவளும் பெருமாள் கிட்ட போய் சரணாகதி பண்ணான். அந்த பெருமாளுக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல, பெற்றோர்கள் செய்ய வேண்டிய அந்த கடமையை ஒழுங்கா செய்ததுனாலதான் நான் புண்டரீகனுக்கு காட்சியே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் புண்டரீகன் கிட்ட கேட்டார். புண்டரீகா, உனக்கு நான் வந்து ஏதாவது உனக்கு கொடுக்கணும், வரம் கொடுக்கணும் தான் நான் ஓடி வந்தேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொன்னோடனே அப்போ புண்டரீகன் சொன்னானா, சுவாமி எனக்கேன்னு எந்த வரம் வேணாம், எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இதே மாதிரி நல்லபடியா இருந்து அவளுக்கு ஸ்ரீவைகுண்டத்துல கண்டிப்பாக நீ இடம் கொடுக்கணும், அவ உன்னோட இருக்கணும், அவளோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும், அவ எந்த சிரமம் படாம இந்த உலகத்தை விட்டு உன்னை நோக்கி வரணும், அது என்னோட முதல்ல வா. ரெண்டாவது, என்ன மாதிரி இந்த மாதிரி பக்தர்கள் வந்து அப்பா அம்மாவை விட்டுட்டு நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்தினேன் இல்லையா, அந்த கஷ்டம்லாம் இனிமே இந்த குழந்தைகள்லாம் யாருக்கும் எந்த அப்பா அம்மாவுக்கும் கொடுக்க கூடாது. எல்லாரும் அப்பா அம்மாவுக்கு சேவை செய்யும் போது அதனால் கிடைக்கக்கூடிய அந்த பலன் நீ காட்சி கொடுத்த பத்தியா, அதே மாதிரி இந்த குழந்தைங்களை திருத்தி நீயும் இதே இடத்துல இதே இந்த செங்கல்லையே இங்கேயே இருந்து நீ காட்சி கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுது. இப்ப இந்த இடத்துல என்னன்னா, இது வந்து பீமா நதின்னு இருந்தது இல்லையா, இந்த பீமா நதி வந்து அப்படி அடங்காம ஓடின்னு இருந்தது. அப்ப இவர் சொன்னாராம், இது வந்து பாம்பு மாதிரி அழகா வளைஞ்சு வளைஞ்சு ஓடுறதுனால இது வந்து அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சந்திரபாகா அப்படிங்கிற அந்த அந்த பீமா நதியானது சந்திரபாகா அப்படின்ற ஒரு திருநாமத்தோடு இன்னைக்கும் ரொம்ப ஆச்சரியமாக அந்த புண்டரீபுரத்துல அந்த பாண்டுரங்கனோட சன்னிதானத்துக்கிட்ட ஓடிட்டு இருக்கு. அந்த நதிக்கரையில அப்படியே அந்த இடுப்புல கையை வச்சுட்டு ஆக்கர குண்டல மகர குண்டலத்தோட காட்சி கொடுத்துட்டு இருக்கார் பெருமாள். இன்னைக்கும் அற்புதமான அபிமான கஷேத்திரம்னு சொன்னோம்னா பாண்டுரங்கன். அவனால முடியாததே கிடையாது. விட்டோபா அப்படிங்கிற அந்த திருநாமத்தோடு அந்த விட்டாலா அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு கொடுக்கக்கூடிய அபரிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பெருமாள், அற்புதமான திவ்ய தேசம் அது. அப்பேற்பட்ட அந்த திருக்கோயில்ல இன்னைக்கும் அழகாக இந்த புண்டரீகனுக்காக காட்சி கொடுத்த பெருமாள் இன்னைக்கு நமக்காகவும் காத்துட்டு இருக்கார். அதுதான் Sri Maha Baktha Vijayam அப்படிங்கிற அந்த பெயரோட இந்த பாண்டுரங்கனுக்கு அது அபரிதமான பக்தர்கள். பக்தர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ரொம்ப படிச்சவா பணக்காரா நான் சொன்ன மாதிரி அப்படிதான் யாருமே கிடையாது. எல்லாருமே நம்மள மாதிரி ரொம்ப சாதாரணப்பட்டவா, எதுவுமே இல்லாதவா, ஞானமே இல்லாதவா. ஆனா அவனிடத்துல bhakthi இருக்கிறவா. எப்பவுமே கலியுகத்துல எத்தனை பண்ணாலுமே இப்ப அந்த காலத்துல எல்லாம் கிருதயுகம் திரேதாயுகத்துல எல்லாம் வேள்விகள் பண்ணுவா, யாகங்கள் பண்ணுவா, நிறைய பலியெல்லாம் கொடுப்பா, இப்படிலாம் தான் பெருமாளுக்கு பண்ணுவா. ஆனா கலியுகத்துல நம்ம அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அவனோட நாமத்தை பண்ணி நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கொடுக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு கலியுகத்துல நம்ம இருக்கோம் இல்லையா? அதனால அந்த மாதிரி கலியுகத்துல இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு, ஏன்னா இவர் வந்து அர்ச்சாமூர்த்தி இல்லையா? இந்த அர்ச்சாமூர்த்தி ரொம்ப ஆச்சரியமாக தரிசனம் கொடுத்து இங்க நிறைய பக்தர்கள் நாம சங்கீதத்தினாலேயே இவன் அப்படியே குளிப்பாட்டுவான். அவர் இன்னைக்கு பாண்டுரங்கனோட பஜனைகள்லாம் நம்ம கேட்கும்போது நமக்கு கண்ணுல தண்ணி வரும். அப்பேற்பட்ட ஆச்சரியமான பெருமாள், கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட கோயிலுக்கு வந்து நிற்கக்கூடிய பெருமாள் அவர். அப்பேற்பட்ட பெருமாளோட கதையை தான் இதுல அனுபவிச்சோம். எல்லாரோட வாழ்க்கை வரலாறும் நான் ஒண்ணு ஒரு வாட்டி ஒரு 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 வாரமும் நான் எல்லாம் சொல்லிட்டே வருவேன். எல்லாரும் கேளுங்கோ, உங்க குழந்தைங்களுக்காம எடுத்து சொல்லுங்கோ, இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பாண்டுரங்கோட பெருமையை நம்ம இனிமே நிறைய அனுபவிக்கலாம். இந்த ஆச்சாரிய கிருபா சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் இது கடைசி வரைக்கும் கேட்டுட்டு இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்டுகளையும் அதில் கொடுங்க. இன்னும் வேற எதானா சொல்லணுமான்னு சொல்லுங்க. முதல்ல இந்த பக்தர்களோட பெருமைகளை நான் ஒரு ஒரு வாரம் சொல்லிட்டே வருவேன். அதுல உங்களுக்கு எதனா ஆட் பண்ணணும், இல்லை உங்களுக்கு எதனா தோன்றதுன்னா அதையும் உங்க கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. எல்லாருக்கும் பல்லாண்டு பாடி. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக.